வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த அறுபத்தி ஒன்பதாம் பகுதியில் ஒன்பதாம் அத்தியாயமான இத்திஹாசங்களும் புராணங்களும் என்பதில் ராமாயணம் சம்பந்தமாய் எழுந்த பல்வேறு கேள்வி பதில்களை கேட்டோம் நியர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இனி இந்த வார பகுதியில் ராமாயணம் தொடர்பான மேலும் சில கேள்விகளுக்கு பதில்களை கேட்போம் முதற் கேள்வி ராமாயணத்தை சிலர் கண்டபடி விமர்சிக்கிறார்களே ஏன் வாழ்க்கை என்றாலே உண்பது குடிப்பது உறங்குவது இனப்பெருக்கம் செய்வது என்பதற்கு மேல் அதிகம் சிந்திக்காதவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை ஆன்மீகம் மனித பிறவியின் நோக்கம் பற்றிய ஐயங்கள் ஏதும் இருக்காது எது தர்மம் எது அதர்மம் எது ஒழுக்கம் எது ஒழுக்கக்கேடு எது வாழ்வில் நிம்மதியை தரும் எது நீண்டகால நன்மையை தரும் போன்ற விஷயங்கள் முக்கியத்துவமற்றதாக இருக்கும் இப்படிப்பட்ட எண்ணப்போக்கு உள்ளவர்களுக்கும் ஒரு புழு ஜென்மத்துக்கும் பெரிய வித்தியாசம் உண்டா என்பார் எனது குரு அம்மா வாழ்க்கையில் இன்பங்களை நாடிப் பேயாய் அலைந்து பெரிதும் துன்பங்களையே கண்டு அனுபவித்த பிறகே மிக பலருக்கும் இந்த வாழ்வின் பின்னால் உள்ள அர்த்தம் என்ன என்கிற கேள்வி எழ ஆரம்பிக்கும் தன் மன உளைச்சல்களுக்கு அறிவியல் தீர்வு தராது என உணரும்போதுதான் அவன் மதம் சார்ந்த ஆன்மீகத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறான் அப்படிப்பட்ட ஆரம்பநிலை தேடல் உள்ளவர்களுக்கு பகவத்கீதையோ உபநிஷதங்களோ வேறு ஞான நூல்களோ உடனடியாக உதவ மாட்டா இவர்களுக்கு கதைகள் மூலம் தர்ம உபதேசம் செய்து வாழ்க்கை பற்றிய சிந்தனைகளையும் வழிகாட்டுதல்களையும் கதா மாந்தர்களின் செயல்பாடுகள் மூலமும் அவர்களின் வாழ்க்கை உதாரணங்கள் மூலமும் தருவதே சிறந்த வழி அதற்குத்தான் ராமாயணம் மகாபாரதம் போன்ற இத்திஹாசங்களும் பிற புராணங்களும் நமது சனாதன தர்மத்தில் உள்ளன இவற்றின் மூலம் பயன் பெறுபவர்கள் கோடிக்கணக்கான பெயர்கள் இருப்பதால்தான் இந்த இத்திஹாசங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மக்களிடையே புழக்கத்தில் இருக்கின்றன எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்படுகின்றன எத்தனையோ வெளிநாடுகளிலும் அவரவர் மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பாரத கலாச்சாரத்தை பற்றி ஏதும் அறியாத மக்களுக்கும் கூட தார்மீக ஒளி காட்டி வருகின்றன இவற்றின் பெருமை ஏதும் அறியாமல் இவற்றை எள்ளி நகையாடி விமர்சிப்பவர்கள் என்ன தவறு செய்கிறார்கள் தெரியுமா சில நாத்திகர்கள் இந்த இத்திகாசங்களை மேலோட்டமாக மேய்ந்துவிட்டு தம் இறை எதிர்ப்பு கொள்கைக்கு ஆதாரமாய் அவதார புருஷர்களையும் கதையின் சம்பவங்களையும் கிண்டலடித்து எழுதுவதையே சத்தியம் என எடுத்துக்கொள்கிறார்கள் இந்த நூல்களை மேற்கோள் காட்டி சனாதன தர்மத்தை கேவலப்படுத்துகிறார்கள் படிப்பது ராமாயணம் இடிப்பது பெருமாள் கோவில் விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பன் என்றானாம் போன்ற முதுமொழிகள் இப்படித்தான் வந்தன ஐன்ஸ்டைனின் சார்பியல் கொள்கையை பற்றி சரியாக ஒருவன் புரிந்து கொள்ள இயற்பியல் அறிவில் சிறந்து விளங்கும் பேராசிரியர்களின் விளக்கங்களை படிக்க வேண்டும் அல்லவா அதை விடுத்து விலங்கியல் படித்த ஒரு பேராசிரியர் ஐன்ஸ்டைன் ஒரு பைத்தியம் சார்பியல் கொள்கை ஒரு பிதற்றல் என்று எழுதியிருந்தால் அதை படித்துவிட்டு ஐன்ஸ்டைனையும் அவரது கொள்கையையும் எள்ளி நகையாடினால் எப்படி அதை போலத்தான் இவர்கள் இவர்களுக்கு சுய புத்தி கொண்டு சார்பியல் கொள்கையை புரிந்து கொள்ள சூட்சமும் பத்தாது விருப்பமும் கிடையாது ஆனால் விலங்கியல் படித்தவன் அதை பற்றி சொன்னதை பிடித்து கொண்டு அதுதான் பகுத்தறிவு என்பார்கள் இவர்களுக்கு சார்பியல் கொள்கை அவசியமே இல்லை என்றாலும் கூட நமக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தில் மூக்கை நுழைக்க வேண்டாமே என்று ஒதுங்கி போக மாட்டார்கள் அடுத்தவர் மேல் சாணம் அடிப்பதில் ஒரு வக்ரமான திருப்தி கிடைக்கிறதல்லவா அதை விடமாட்டார்கள் பார்ப்பனத்வேஷம் இந்து மத மதத்வேஷம் பெரியாரிச பக்தி மொழி வெறி குறுகிய மதம் சார் மொழிசார் இனவாதம் இவற்றை வைத்துக்கொண்டு தம் வெறுப்பு காழ்ப்பு கசப்பு எதிர்ப்பு வயிற்றெறிச்சல் இவற்றை இறை நம்பிக்கை உள்ளவர்கள் மீது வந்து கொட்டுவார்கள் இதற்கு ஒரு உதாரணமாய் கோரா தளத்தில் ஆத்திகர்களை புண்படுத்தும் விதத்தில் ஒருவர் இவ்வாறு எழுதியிருந்தார் தோழர் ராமரோட கதையை கேட்க நிஜமாகவே ரொம்ப பாவமாக இருக்கு அவருக்கு பட்டாபிஷேகம் செய்யணும் நினைச்ச அவரோட அப்பா உடல்நலம் குன்றி செத்து போனார் அவருக்கு நெருக்கமான சகோதரன் தன் இல்வாழ்க்கையே பதினாலு வருஷம் துறக்க நேரிட்டது கட்டிய மனைவி சொல்லொன்னா துன்பத்துக்கு உள்ளானார் அழகாயிருக்காரன்னு ஆசைப்பட்ட பெண்ணுக்கு மூக்கு போச்சு அவர் கூட வந்து சேர்ந்த விபீஷணனுக்கு துரோகி பட்டம் கிடைச்சது பொண்டாட்டி பிள்ளைகளை பிரிஞ்சு கடைசியில் சரையு ஆற்றுல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாப்ல இந்த ராமனை போய் சாமியா கும்பிடுறீங்களே இந்த மடத்தனத்தை என்ன சொல்ல இத்தகைய வக்ர சிந்தனையும் துவேஷமும் கொண்டவர்களுக்கு பதில் சொல்வதில் பயனில்லை என்றாலும் இவற்றை படிக்கும் மற்றவர்களுக்கு ஒரு சரியான விளக்கம் போய் சேரட்டுமே எனும் நோக்கில் பதில் எழுத நேர்ந்தது இவருக்கு வரிக்கு வரி பதில் சொல்வதற்கு முன் இவர் போன்று சிந்திப்பவர்களுக்கு ஒரு கருத்தை சொல்கிறேன் தியாகம் தியாகம் என்கிற ஒரு கருத்து நம் சனாதன மதத்துக்கே அடிப்படையான ஒன்று தியாகே நேக்கே மானசு தியாகத்தின் மூலமே ஒருவன் அமரத்துவத்தை அடைகிறான் என்கிறது வேதம் மேலான ஒன்றுக்காக கீழான ஒன்றை தியாகம் செய்வது தர்மத்தை நிலைநிறுத்த அதர்மத்தை அது எத்தனை ருசிகரமாக இருந்தாலும் தியாகம் செய்வது தர்மத்தை நிலைநாட்ட எத்தனை சிரமங்கள் வந்தாலும் தன் சுகங்களை தியாகம் செய்து போராடுவது என்பதையெல்லாம் எல்லாம் காட்டத்தான் இராமாயண மகாபாரத கதைகள் இருக்கின்றன ஒரு உதாரணம் சொல்கிறேன் வாழ்ந்துகெட்ட குடும்பம் ஒன்றில் இரு பெண்கள் இருக்கிறார்கள் நோயில் வீழ்ந்துவிட்ட பெற்றோர்களை பார்த்து கொள்ள வேண்டும் வருமானம் இல்லை உள்ளூர் புரோக்கர் ஒருவன் இந்த பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபட்டு சம்பாதிக்க அழைக்கிறான் மூத்தவள் அவனை கடிந்து விரட்டி சித்தாள் வேலைக்குப் போகிறாள் அவளுக்கு கற்பு ஒன்றே விலை மதிக்க முடியாதது இளையவளோ புரோக்கர் அழைப்பை ஏற்று விபச்சாரத்தில் இறங்கி நிறைய சம்பாதித்து போக வாழ்க்கை வாழ்கிறாள் அவள் தன் அக்காவை பார்த்து எள்ளி நகையாடுகிறாள் இளையவள்தான் புத்திசாலியா உயிரே போனாலும் மானம் போகக்கூடாது என்று நினைக்கும் அக்காள் அசடா யோசிக்க திறனுள்ளவர்கள் யோசிக்கட்டும் இப்போது விளக்கங்களுக்கு வருவோம் ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யணும்னு நினைச்ச அவரோட அப்பா உடல் நலம் குன்றி செத்துப் போனார் என்பதற்கான பதில் தசரதருக்கு ஒரு சாபம் இருந்தது குருடர்களான பெற்றோர்களை ஸ்ரத்தையுடன் பராமரித்து வந்த ஒரு இளைஞனை கவனக்குறைவினால் அவர் கொன்றதனால் அந்த பெற்றோர்கள் நீயும் எங்களைப் போல் புத்திர சோகம் அனுபவித்து சாவாய் என்று சபித்ததன் பின் விளைவாக தசரதர் மாண்டார் தசரதர் முன்பு கைகேயிக்கு தந்த வரத்தை நிறைவேற்ற தவறினார் என்கிற அவப்பெயர் ஒரு நாளும் தன் தந்தைக்கு வரக்கூடாது என்பதால் ராமர் அரசு பதவியை துறந்து வனம் சென்றார் ஆக இங்கே தியாகமே உளர்கிறது அவருக்கு நெருக்கமான சகோதரன் தன் இல் வாழ்க்கையை பதினாலு வருடம் துறக்க நேரிட்டது இதற்குப் பெயர்தான் சுயநலமற்ற சகோதர பாசம் என்பது வனத்தில் அண்ணனுக்கு இருந்து அவனை போல காக்க வேண்டும் என்னும் உயரிய நோக்கத்தில் செயல்பட்டான் லக்ஷ்மணன் மீண்டும் இங்கே தியாகத்தின் உயரிய நிலை அண்ணன் அசட்டுத்தனமாய் வனத்துக்குப் போக சம்மதித்தால் அவன் போய்க் கொள்ளட்டும் நான் அரண்மனையில் என் பெண்டாட்டியுடன் சுகமாய் வாழ்கிறேன் என்று லக்ஷ்மணன் நினைக்கவே இல்லை இது என்ன அசட்டுத்தனம் என்கிறீர்களா கட்டிய மனைவி சொல்லுண்ணா துன்பத்துக்கு உள்ளானார் ராமனிருக்கும் இடமே அயோத்தி என்று தன் கணவன் மீது இருந்த அபார பிரேமையினால் அரண்மனை வாழ்வை அன்றி வேறு வாழ்க்கையை அறியாத சீதாதேவி கணவனுடன் மகிழ்ச்சியுடன் கானகம் ஏகுகிறாள் என்றால் அது எப்பேற்பட்ட பதிவிரதா தர்மம் எப்பேற்பட்ட தியாகம் ராமன் ஒரு நேர்மையான அரசனாக தன் நாட்டை ஆள வேண்டிய க்ஷத்ரிய தர்மத்துக்காக தன் உயிருக்கும் மேலான சீதையை எத்தனையோ சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் உட்படுத்தினாலும் சீதை ராமனை எந்த ஸ்தானத்தில் வைத்திருந்தாள் ராமனுக்கு எதிராய் இன்றைய நவநாகரீக பெண்ணியவாதிகள் வேண்டுமானால் சீதையின் சார்பாக வாதிட்டு பொங்கி எழலாம் சீதை வேதனைப்பட்டாள் உண்மை ஆனால் கணவனை வெறுத்து கசந்து திட்டி சாபமிட்டாளா இல்லவே இல்லை அழகா இருக்காரேன்னு ஆசைப்பட்ட பெண்ணுக்கு மூக்கு போச்சு அடுத்தவன் பெண்டாட்டியை அபகரிக்கும் அயோக்கியனான ராவணனின் தங்கையும் அரக்கியுமான சூர்பனகை அடுத்தவள் கணவனான ராமனை கண்டு மோகிக்கிறாள் அது காதலா வெறும் பச்சை காமம் ராமன் லக்ஷ்மணனை கை காட்டிவிட அடுத்த கணம் ராமனை விட்டுவிட்டு லக்ஷ்மணனை மோகிக்கிறாள் அவன் நான் வெறும் சேவகன்தான் ராமன்தான் ஆண்டான் என சொல்ல மறுபடியும் குட்டிக்கரணம் அடித்து அடுத்த கணம் ராமனை மீண்டும் மோகிக்கிறாள் மனைவி இருப்பதால்தானே ராமன் மசியமாட்டேன் என்கிறான் என்கிற வெறியில் சீதையை அவள் கொல்ல முயல லக்ஷ்மணன் அவள் மூக்கை அறிகிறான் வேறு என்ன செய்தால் நம் ஆட்களுக்கு திருப்தியாம் ஆஹா காட்டு வாழ்க்கையில் தானாய் வலிய வந்து ஒரு குட்டி மாட்டியிருக்கு என்று அவளை கவர ராமனும் லக்ஷ்மணனும் அடித்து கொள்ள வேண்டுமா இதுதான் இவர்களது பகுத்தறிவு சிந்தனையோ அவர் கூட வந்து சேர்ந்த விபீஷ்ணனுக்கு துரோகி பட்டம் கிடைச்சது அடுத்தவன் மனைவியை பெண்டாலும் தவறை செய்தவன் தன் அண்ணனே ஆனாலும் அவனை எதிர்த்தால் தன் சுகம் ராஜபோக வாழ்க்கை தம் இனத்தவரின் மரியாதை எல்லாம் பறிபோகும் என்று தெரிந்தாலும் தன் உயிருக்கே ஆபத்து என்று தெரிந்தாலும் தர்மத்துக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்து ராமனின் திருவடி சேர்வது என்பது எப்பேற்பட்ட உயரிய மனப்பாங்கு இத்தகைய உயர் தர்மங்களை போதிக்கவன்றோ விபீஷணன் போன்ற அற்புதமான கதாபாத்திரங்கள் ராமாயணத்தில் உலா வருகின்றன பொண்டாட்டி பிள்ளைங்களை பிரிஞ்சு கடைசியில சரையுவாத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாப்ல ராமன் இறைவனின் அவதாரம் பரிபூரண யோகி அவர் உடலை தாங்கி உலகிற்கு வந்தது தர்ம பரிபாலனத்துக்காக துஷ்டர்களை அழிப்பதற்காக ஒரு நல்ல அரசன் எப்படி ஆள வேண்டும் என்று முன்னுதாரணம் காட்டுவதற்காக அப்பேற்பட்ட அவதார புருஷர்களுக்கு உடல் ஒரு பொருட்டே அல்ல இந்த அவதாரம் என்பது ஒரு லீலை லீலா விளையாட்டுகள் போதும் என்று தோன்றிவிட்டால் அவர்கள் பாம்பு சட்டையை உரிப்பது போல் எப்போது வேண்டுமானாலும் உடலை உகுத்துவிட்டு போய்விடுவார்கள் ராமன் இது போதும் என்று தீர்மானித்தவுடன் தான் உடலை விட்டு வைகுண்டம் திரும்ப ஜலசமாதி என்னும் முறையை தேர்ந்தெடுத்தான் அவன் தெய்வீகத் தன்மையை நன்கு அறிந்த அயோத்தியாவாசிகள் அனைவரும் அவனுடனேயே வைகுண்டம் சேர விரும்பினர் அந்த பக்தர்களுக்கு அருள் செய்ய ராமன் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு சரையு ஆற்றில் இறங்கி தன் அவதார லீலையை முடித்துக் கொண்டான் வாழ்க்கையைக் கண்டு அஞ்சுபவன் அதை எதிர்கொள்ள துணிவில்லாதவன்தான் தற்கொலை செய்து கொள்வான் நிறையவே விளக்கியாயிற்று கடைசியாய் ஒரு குட்டிக்கதையை கதையை சொல்லி முடிக்கிறேன் ஒரு பெருவெள்ளம் வந்தபோது ஏரியில் வாழ்ந்த ஒரு தவளை அடித்து கொண்டு வந்து ஒரு கிணற்றுக்குள் விழுந்து விட்டது கிணற்றில் இருந்த தவளைகளின் ராஜா புதிதாய் வந்த தவளையை பார்த்து கேட்டது நீ எங்கிருந்து வருகிறாய் ஒரு ஏரியிலிருந்து ஏரி என்றால் என்ன ஓ அது ஒரு மாபெரும் நீர்த்தேக்கம் எங்களோட இந்த கிணறு அளவுக்கு இருக்குமா என்ன இல்ல இன்னும் ரொம்ப ரொம்ப பெரிது மேலே போல வட்டமா ஆகாயம் தெரியுமா இல்ல வரம்பே இல்லாத ஒரு மாபெரும் ஆகாயம் தெரியும் நல்லா புருடா விடுறான் என்று சிரித்தன ஏரித் தவளை சொன்னது நீங்கள் இந்த கிணறை விட்டு வெளியே வராதவரை நான் சொல்வது எதையுமே உங்களால் புரிந்து கொள்ள முடியாது முட்டாள் பைத்தியம் லூசு என்று ஏரித்தவளையை பார்த்து கைகொட்டி சிரித்தன தவளை ராஜாவும் மற்ற கிணற்று தவளைகளும் இத்திஹாசங்களை எள்ளி நகையாடுபவர்கள் இந்த கிணற்று தவளைகள் போன்றவர்களே இரண்டாம் கேள்வி உத்தர ராமாயணம் வால்மீகி முனிவர் எழுதியதல்ல அது மூல நூலின் அங்கமல்ல என்றெல்லாம் சிலர் சொல்கிறார்களே பாலகாண்டம் வால்மீகி எழுதியது என்றால் உத்தரகாண்டமும் அவர் எழுதியதுதான் காரணம் பாலகாண்டமே வால்மீகி முனிவர் லவ குச்சர்களுக்கு அவர் இயற்றிய இராமாயணத்தை சொல்லிக் கொடுத்ததாகவும் அதை அவர்கள் பாடியதாகவும் அவர்கள் இவ்வாறு ராமகாதையை பாடினார்கள் என்று லவ குச்சர்கள் ராமர் முன்பு பாடிய கதையை சொல்வதாகவும் தான் அமைந்திருக்கிறது பாலகாண்டத்தில் வால்மீகி முனிவர் ராமாயணத்தை தாம் ஆறு காண்டங்களாக சொல்லி கூடவே உத்தர ராமாயணமும் இயற்றியதாக அவரே குறிப்பிடுகிறார் அல்லது உத்தரகாண்டம் எனாமல் உத்தர ராமாயணம் என சொல்கிறார் ஆறாவது காண்டமான யுத்த காண்டத்தில் ராம பட்டாபிஷேகத்தோடு சுபமாய் முடித்து இதை படித்தால் என்ன புண்ணியம் என்று சொல்லும் பல முடிக்கிறார் பின்னர் ஒரு தனி பெரிய நூலாகத்தான் உத்தரராமாயணம் ராமாயணம் வருகிறது இராமாயண நூல் அனுஷ்டுப் சந்தஸில் அதாவது நான்கு வரிகளில் எட்டெட்டு சொற்களாய் மொத்தம் முப்பத்திரெண்டு சொற்கள் கொண்ட அனுஷ்டுப் எனும் பா வடிவில் உள்ளது போலவே உத்தர ராமாயணத்தின் பெரும் பகுதியும் அமைந்துள்ளது ஆனால் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வேறு சில சந்தங்கள் உள்ளன இத்தகைய சில வித்தியாசங்களை வைத்துக்கொண்டு சிலர் அது வேறு யாரோ பிற்காலத்தில் எழுதி சேர்த்தது என்கிறார்கள் உத்தர ராமாயணம் வால்மீகி எழுதியதுதான் என வலியுறுத்தும் சில பண்டிதர்களின் ஆராய்ச்சி கட்டுரைகளையும் நான் சில வெப்சைட்டுகளில் படித்தேன் தக்க மேற்கோள்களுடன் அவர்கள் அதை விளக்கியுள்ளனர் ராமாயணம் மகாபாரதம் போன்றவை வெறும் கதை நிகழ்வுகள் அல்ல அவை சரித்திரங்கள் என நாம் முன்பே சொல்லியிருந்தோம் ராமருடைய சரித்திரத்தை சொல்ல முனையும் போது அவரது தோற்றம் முதல் மறைவு வரை நிகழ்ந்தவை எல்லாவற்றையுமே சொல்லித்தானே ஆக வேண்டும் அப்படி உத்தர ராமாயணம் சேரும் போதே ராமாயணம் முழு நூலாக பரிணமிக்கிறது உத்தர ராமாயணம் படிக்க பிடிக்காதவர்கள் பலரும் உண்டு காரணம் பலருக்கும் ராமர் சீத்தையை காட்டுக்கு அனுப்பினார் என்று சொல்வது பிடிப்பதில்லை கதையை ராமர் பட்டாபிஷேகம் செய்து கொண்டு சீத்தையுடன் சந்தோஷமாய் வாழ்ந்து ஆட்சி செய்தார் என்று சொல்வதோடு கதையை முடிப்பதுதான் பிடித்திருக்கிறது ராமரை தெய்வமாக கொண்டாட பிடித்தவர்கள் தமது சொந்த தர்மங்களின் அளவுகோள்களை வைத்துக்கொண்டு சீத்தையை அக்னி பரீட்சை செய்து ஏற்றுக்கொண்ட பின்னரும் ராமர் ஊர்வாய்க்கு அஞ்சி சீத்தையை காட்டுக்கு அனுப்பிய காரியத்தை செய்திருக்க மாட்டார் என்று தீர்மானிக்கிறார்கள் அதனால் உத்தரராமாயணம் என்பது வால்மீகி முனிவர் எழுதியதல்ல பிற்காலத்தில் யாரோ கொண்டு சேர்த்த பிற் என நினைத்துக் கொள்கிறார்கள் பட்டாபிஷேகம் முடிந்து சில வாரங்களுக்கு பிற்பாடு அயோத்தியின் ராஜாவான ராமனுக்கு வாழ்த்து சொல்ல ஒரு பெரிய முனிவர்கள் குழாமோடு வந்த அகஸ்திய முனிவர் ராமனுக்கு ராவணனின் பரம்பரை உட்பட அவனது சரித்திரத்தை விரிவாக சொல்வதாக உத்தரராமாயணம் ஆரம்பிக்கிறது அதாவது அதுவரை சொன்ன கதையின் தொடர்ச்சியாக அதை பட்டாபிஷேகத்துக்கு வந்த சுக்ரீவன் முதலானவர்களும் கேட்பதாக வருகிறது உண்மையில் உத்தரராமாயணத்தின் ராமாயணத்தின் பெரும் பகுதி ராவண சகோதரர்கள் மற்றும் அவர்களது மூதாதையர்களின் சரித்திரமே கூடவே ஹனுமார் வாலி போன்றவர்களின் தோற்றம் பற்றிய கதைகளும் உள்ளன பற்பல உபகதைகளும் உள்ளன இக்கதைகளை சொல்லிவிட்டு அகஸ்தியரும் மற்ற முனிவர்களும் விடை பெற்று செல்கிறார்கள் பட்டாபிஷேகத்துக்கு வந்த விபீஷ்ணன் சுக்ரீவன் முதலானவர்களும் கிளம்பி செல்கிறார்கள் பின் ராமருடைய கதை மீண்டும் தொடர்கிறது குடிமக்கள் ராவணன் கடத்திக் கொண்டு சென்ற சீதையை ராமர் மீண்டும் தம்முடன் சேர்த்து கொண்டது பற்றி மோசமாக விமர்சிப்பதை கேள்வியுற்று கர்ப்பவதியான சீதையை ராமர் காட்டில் கொண்டு போய் விடும்படி லக்ஷ்மணனை பணிக்கிறார் பெரும் துயரத்துடன் லக்ஷ்மணன் அதை செய்கிறான் காட்டில் வால்மீகி முனிவரின் பாதுகாப்பில் சீத்தை வாழ்கிறாள் லவக்குச்சர்களை அங்கு பிரசவித்து வளர்க்கிறாள் தாம் இயற்றிய ராமாயணத்தை அப்பிள்ளைகளுக்கு கற்பிக்கிறார் வால்மீகி முனிவர் ராமர் நடத்திய அஸ்வமேத யாகத்தின் போது லவ ராமாயணத்தை பாடுவதாக வருகிறது ராம சகோதரர்களும் ராமரது ஆலோசகர்களான ரிஷிகளும் அவர்கள் பாடிய உத்தர ராமாயணத்தையும் கேட்டதாக கதையில் வருகிறது லவ குச்சர்களை வளர்த்த வால்மீகி முனிவரும் ராம ராமகாதையில் ஒரு அங்கம்தானே அவர் தன்னை பற்றி சொல்லாமல் எப்படி விட முடியும் இதே போல வியாச மகாபாரதத்தில் வியாசரும் ஒரு பிரதான பாத்திரம்தானே அவர் கதையில் அடிக்கடி வருவது உபதேசங்கள் தருவது எல்லாமே வருகிறதே அதே போலத்தான் உத்தரராமாயணத்தில் வால்மீகி சீத்தையையும் லவ குச்சர்களையும் ராமனோடு சேர்த்து வைக்கும் முயற்சியில் வருகிறார் ஆனால் சீத்தை தனது கற்பை மீண்டும் நிரூபிக்க தனது பூமி தாயை அழைத்து அவளுடன் பூமிக்கு அடியில் பாதாளத்துக்கு சென்று விடுகிறாள் சீத்தையை இழந்து சோகமயமான ராமரின் பிற்காலம் எப்படி இருந்தது அவர் எப்படி சத்ருகனன் பரதனின் பிள்ளைகள் லக்ஷ்மணனின் பிள்ளைகள் தனது பிள்ளைகளான லவக்குச்சர்கள் ஆழ்வதற்கு நாடுகளை ஏற்பாடு செய்தார் என்றெல்லாம் தொடர்கிறது ராமர் தனது அவதாரத்தை முடித்து கொண்டு வைகுண்டம் திரும்ப நேரம் வந்துவிட்டது என்று தர்மதேவன் வந்து நினைவூட்ட ராமர் வானுலகம் திரும்பச் செல்ல தீர்மானிக்கிறார் சரையு நதியில் மூழ்கி உடலை துறக்கிறார் அவர் மீது அபார அன்பு கொண்டிருந்த அயோத்தி மக்கள் எல்லாரும் அவர் கூடவே சரையு நதியில் மூழ்கி உடல் துறக்கின்றனர் அதனால் எல்லோருக்கும் மேலுலகத்தில் சென்று வாழும் பேறு கிடைக்கிறது ராமரும் மீண்டும் வைகுண்டம் திரும்புகிறார் என்று முடிகிறது உத்தரகாண்டம் நேர்களே இத்துடன் நாம் இந்த வார பகுதியை முடித்து கொண்டு இனி அடுத்த வாரமும் இத்திகாசங்கள் தொடர்பான மேலும் சில கேள்வி பதில்களை கேட்போம் நேர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பெறுவது கதையோசை தீபிகா அருண்